வணக்கம், நான் டாக்டர் ராஜ்குமார், மூளை நரம்பியல் மற்றும் தண்டுவட அறுவை சிகிச்சை நிபுணர், கேஜி மருத்துவமனையிலேருந்து பேசுகிறேன். தலைக்காயங்களை தாண்டி நம்ம இங்கே அறுவை சிகிச்சை துறையில் நியூரோ சர்ஜரி டிபார்ட்மெண்ட்டில் கேஜி மருத்துவமனையில் என்னென்ன வசதிகள் இருக்குது, என்னென்ன மாதிரி வைத்தியங்கள் நம்ம இங்கே சிகிச்சை அளிக்கிறோம் அப்படின்னு பார்க்க போனோம்னா, கழுத்து வலி, முதுகு வலின்னு சொல்லி வராங்க. அது வரும்போது கழுத்து வலிக்கு வந்து யூஸ்வலாகவே வந்துட்டு கழுத்து வலி எதனால் வருதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். அந்த கழுத்தில் வந்து ஜவ்வுகள் இருக்குது. நம்ம தண்டுவடத்துகளில் வந்து ஒவ்வொரு தண்டுவடத்துக்கு இடையிலையும் ஜவ்வு இருக்குது. அந்த ஜவ்வு விலகி அது வழியாக நரம்புகள் வெளியே போகும். நம்ம அந்த நரம்புகள் ஏதாவது அழுத்தம் இருக்குது அப்படின்னம்னா அந்த ஜவ்வு எவ்வளோ தூரம் விலகி இருக்குது, நரம்பு எவ்வளோ தூரம் அழுத்திட்டு இருக்குது அப்படிங்கிறது ஸ்கேனில் நம்மளால் முழுமையாக அறிஞ்சிக்க முடியும். அல்லது தண்டுவடம் ஒரு சிலருக்கு வந்து சுருங்கி போயிருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கூட என்ன வைத்தியம் அப்படிங்கிறது ஸ்கேன் பார்த்தா தான் நம்மளால முடிவு பண்ண முடியும். பேஷண்டோட வலி, அவரோட ஸ்கேனை பொறுத்து எந்த மாதிரி சிகிச்சை முறைகள் அளிக்கலாம். விலகின ஜவ்வு எடுக்கலாமா, மேலே எலும்பு மட்டும் எடுக்கலாமா, நரம்பு சுற்றி ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும் அதை மட்டும் நீக்கலாமா அப்படிங்கிற சிகிச்சை முறையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மருத்துவரை அணுகும் போது முழுமையாக உடலை பரிசோதிச்சுட்டு ஸ்கேன்லாம் பண்ணி ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டு அதில் என்ன பிரச்சனைங்கிறத தெரிஞ்சிட்டோம்னா அந்த பிரச்சனையை கரெக்டாக அணுகுனோம்னாவே பெரும்பாலான வியாதிகள் பரிபூர்ணமாக குணமாக முடியும் வியாதிகள்லேருந்து. அடுத்து வந்து முதுகு வலி, அதே மாதிரி கழுத்தில் ஜவ்வு விலகிற மாதிரியே முதுகு தண்டுவடத்துலையும் ஜவ்வுகள் இருக்குது. அதுலேயும் அதே மாதிரி தான் ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருந்தா இடுப்புலேருந்து கால் ரெண்டுக்கும் வலி பரவுது, என்னால் நடக்கவே முடியல, கால் இழுக்கிற மாதிரி இருக்குது, ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு, வலி இருக்குது அப்படின்னு தான் நோயாளிகள் நம்மளை அணுகுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம மறுபடியும் அவங்களுக்கும் அதே மாதிரி ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு ஜவ்வு எவ்வளோ தூரம் விலகி இருக்கு, மருந்துல சரியாயிருமா, எக்ஸசைஸ் பண்ணால் சரியாயிருமா, இல்லை பெல்ட் அணுகிக்கலாம், லம்போசாக்கல் பெல்ட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பெல்ட் போட்டால் கூட சில பேஷண்ட்டுக்கு வலிகள் குறையும். ஏன்னா உள்ள வந்து ஜவ்வு பெரும்பாலும் அழுத்தல, வெறும் லேசான நரம்பு சுற்றி தான் வீக்கம் இருக்குது அப்படின்னா மாத்திரைகள் போட்டு இந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்து ஒரு சில எக்ஸசைஸ் பண்ணாவே வலிகள்ல இருந்து அவங்க முழுமையாக குணமடைய முடியும். அடுத்து நம்ம கேஜி மருத்துவமனையில் மூளை நரம்பியல் மற்றும் அறுவை சிகிச்சை தண்டுவட அறுவை சிகிச்சை பிரிவில் என்னென்ன மாதிரி வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்க போனோம்னா, முதல்ல ஒரு மூளையில் ஒரு அறுவை சிகிச்சை செய்கிறோம்னா அப்படின்னாவே ஒரு மேஜர் சர்ஜரிங்கிற கணக்கு வந்துடுது. அதுக்கு சில உபகரணங்கள் இருந்தால் தான் நம்ம வந்து அந்த அறுவை சிகிச்சைனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம தடுக்க முடியும். அதுக்கு என்ன மாதிரி உபகரணங்கள் தேவை அப்படின்னம்னா, முதல் கட்டமாக அறுவை சிகிச்சை அரங்கு, ஆப்ரேஷன் தியேட்டர்னு சொல்லுவோம். இப்போ நம்ம கிட்ட வந்து கேஜி மருத்துவமனையில் பார்க்க போகும்போது அட்வான்ஸ் மாடுலர் ஆப்ரேஷன் தியேட்டர் நம்மகிட்ட இருக்கு. ஸோ இதில் நம்ம அறுவை சிகிச்சை பண்ணும்போது அறுவை சிகிச்சை தரம் மேம்படும், அறுவை சிகிச்சையை வந்து நம்ம துல்லியமாக நம்ம பண்ண முடியும். அதுக்கு நிறைய உபகரணங்கள் நம்மகிட்ட இருக்குது. அதில் மைக்ரோஸ்கோப்புங்கிற ஒரு கருவி இருக்குது. ஆப்ரேட்டிங் மைக்ரோஸ்கோப்புன்னு சொல்லுவோம். அது வந்து மேக்னிஃபிகேஷன் ஒரு 20x magnification கொடுக்கும் நமக்கு. நம்ம வெளியிலேருந்து பார்க்கறத விட அந்த மைக்ரோஸ்கோப் மூலியமாக பார்க்கும்போது துல்லியமாக நமக்கு தெரியும். மூளைக்குள்ளே இருக்க ஒவ்வொரு இடமும் நமக்கு தெளிவாக தெரியும். அதில் ஏதாவது கட்டிகள் இருக்குது அப்படின்னா முழுமையாக அகற்றுறதுக்கு இந்த ஆப்ரேட்டிங் மைக்ரோஸ்கோப்புங்கிறது தேவை. ப்ளஸ் நமக்கு வந்து நேவிகேஷன் ஒரு கருவி இருக்குது. அந்த நேவிகேஷன் கருவியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மூளைகளில் பல்வேறு பகுதிகள் இருந்தாலும் ஒரு சில பகுதிகள் வந்து நம்மளால் அணுகவே முடியாது. அந்த அளவுக்கு டீப்புன்னு சொல்லுவோம், உள்ள ஆழமான பகுதிகளில் இருக்கும். அதெல்லாம் துல்லியமாக அந்த இடத்துல மட்டும் போய் நம்ம ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தோம்னா மற்ற நார்மல் பிரெயின் டச் பண்ணாமல் உள்ளே போவோம். எப்படின்னா அந்த நேவிகேஷன் கருவி வந்து நமக்கு வந்து அந்த கருவி வச்சு நம்ம பண்ணும்போது அந்த கருவி நம்ம கைட் பண்ணும், எந்த இடத்துல கரெக்டாக கட்டியிருக்கு, நார்மல் ஸ்ட்ரக்சர்ஸ் எது, பிரச்சனைக்குரிய ஏரியா எதுங்கிறது கரெக்டாக துல்லியமாக நமக்கு பின் பாயிண்ட் பண்ணி காமிச்சிடும். அந்த மாதிரி கருவிகள் வச்சு நம்ம ஆப்ரேஷன் பண்ணும்போது நார்மல் திசுக்களில் நம்ம பிரெயின் டிஷ்யூக்களை நம்ம ஹேண்டில் பண்ணும்போது வர காயங்கள்னால ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நிறைய பாதிப்புகள் வரும். ஸோ அதெல்லாம் முற்றிலும் தவிர்த்த முடியும். இந்த நேவிகேஷன் கருவிகள் வச்சு நம்ம அறுவை சிகிச்சை பண்ணும்போது கட்டியே நம்ம முழுமையாக அகற்றிடலாம், டேமேஜஸ் ரொம்ப ரொம்ப குறையும். அடுத்து கியூஸான ஒரு கருவி, அது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா மூளையில் வந்து கட்டிகள் நிறையா வருது, கேன்சர் கட்டிகளாக இருக்கலாம், சாதாரண கட்டிகளாக இருக்கலாம். அந்த மாதிரி கட்டிகளை வந்து இந்த கியூஸாங்கிற கருவி வச்சு எடுக்கும்போது அந்த கட்டி அப்படியே உறிஞ்சிரும். அந்த கட்டிகளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி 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 அந்த கட்டியை நம்ம முழுமையாக அகற்றிடலாம். அது வந்து என்னன்னா நார்மல் பிரெயின் டிஷ்யூக்களில் படும்போது அந்த கருவி வேலை செய்யாது. அப்போ நார்மல் பிரெயின் டிஷ்யூஸ் டேமேஜ் ஆகாது. ஸோ அதனால ஆப்ரேஷனுக்கு அப்புறம் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து 99% நம்ம இந்த கருவிகள் வச்சு நம்ம அறுவை சிகிச்சை பண்ணும்போது நம்ம குறைச்சிட முடியும். அதனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா பேஷண்ட்டுக்கு வந்து பரிபூர்ண குணம் அடைஞ்சிடுறாங்க. அறுவை சிகிச்சை பிறகு வர பாதிப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு, அவங்க ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணுற நாட்கள் குறைவு, இந்த பிரச்சனையில இருந்து பரிபூர்ணமாக குணமாயிடுறாங்க. இப்போல்லாம் நிறைய அறுவை சிகிச்சைகள் வந்து நம்ம நுண்துளை அறுவை சிகிச்சை பண்ணுறோம். எண்டோஸ்கோப் மூலியமாவே பிரெயினில் இருக்க கட்டிகள், பிரெயினில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எண்டோஸ்கோப்ங்கிற கருவி மூலியமாவே சின்ன ஹோல்ஸ் போட்டு அது மூலியமாக நம்ம எடுத்துறோம். உதாரணத்துக்கு பிட்யூட்டரி டியூமர்ஸ்னு சொல்கிறோம். அதெல்லாம் மூக்கு வழியாகவே வெளியிலேருந்து பார்த்தா எதுவுமே தழும்புகள் எதுவுமே தெரியாது. நம்ம மூக்கு வழியாகவே போயிட்டு கட்டி முழுமையாக அகற்றிட முடியும். அடுத்து வந்து நம்ம வந்து மூளை நீர் திரவம் வந்து ஒரு சிலருக்கு வந்து மூக்கு வழியாக வடியும், சிஎஸ்எஃப் ரைனோரியான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து இந்த எண்டோஸ்கோப் கருவி மூலியமாகவே நம்ம மூக்கு வழியாக போயிட்டு அந்த பிரச்சனைகளை சரி செஞ்சுட்டோம்னா அவங்க மூலியமாக குணம் அடைஞ்சிடுறாங்க. ஒரு சில கட்டிகள் மூளையோட சேம்பர்னு சொல்லுவோம், மூளை நீர் சுரபி சுரக்கக்கூடிய இடங்கள்ல சில கட்டிகள் இருக்கும். அதுக்கும் வந்து இந்த எண்டோஸ்கோப் கருவியில சும்மா 2 சென்டிமீட்டர் தான் நம்ம தழும்பு இருக்கும். அதுலேயே உள்ளே போயிட்டு கழுமியை வந்து அந்த கட்டிகளை வந்து எண்டோஸ்கோப் கருவி மூலியமா முற்றிலுமாக அகற்ற முடியும். ஸோ இந்த மாதிரி கருவிகள் எல்லாமே இங்கே அவைலபிள் இங்கே இருக்குது, நம்ம கேஜி மருத்துவமனையில் இருக்கனால நமக்கு வந்து உரிய சிகிச்சை, தரமான சிகிச்சை, பரிபூர்ண குணமடைஞ்சு நம்ம நோயாளிகளை வீட்டுக்கு அனுப்புகிறோம். இங்கே வந்து குணமாகி போகிற நோயாளிகளோட சதவீதம் ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம கேஜி மருத்துவமனையில் வந்து இந்த மாதிரி ஒரு state of the art modular operation theatres இந்த கருவிகள்லாம் இருக்கனால நமக்கு வந்து சிகிச்சை முறை நம்மளால் வந்து நல்ல முறையில் சிகிச்சை அளிக்க முடியுது. அதனால் குணமாகி போகிற நோயாளிகளோட சதவீதமும் ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி ஒரு மருத்துவமனை நம்ம அணுகும் போது அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள், முறையான சிகிச்சை, ஆப்ரேஷன் தியேட்டர், அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஐசியூ கேர்னு சொல்லுவோம். அதெல்லாம் இங்கே உலகத்தரம் வாய்ந்த ஐசியூ கேர் இருக்கனால குணமடைஞ்சு போகிற வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம், சதவீதங்கள் அதிகம். மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம நியூரோ சர்ஜரி டிபார்ட்மெண்ட் அப்படின்னா கூட அதை சார்ந்து மற்ற டிபார்ட்மெண்ட்டோட உதவிகளும் நமக்கு தேவைப்படும். அந்த டீம் எஃபோர்ட்னு சொல்லுவோம். இந்த டீம் கேர் கிடைக்கிறனால பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜ், பேஷண்ட்ஸ் பெனிஃபிட்ஸ் அதிகம். Heads up for healthier brain and spine. இவ்வளோ தூரம் நான் சொன்ன இந்த விழிப்புணர்வு பதிவை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
50 years of caring, 50 years of excellence. KG Hospital.